ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். எங்கன்னா 10ஆம் இடத்துல. அவரோட சனி, அவரோட செவ்வாய் பகவான் எல்லாமே 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. ஏதாவது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு காரியம் ஆகணும்னா இந்த வாரம் அந்த காரியங்கள் உங்களுக்கு நல்ல விதமாக நடக்கும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து கூடும். சமுதாயத்தில் உங்களுக்கான பெயர்வுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரம் பார்த்திங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்துலேயும் ராகுவும் சூரியனும் புதனும் இருக்காங்க. அப்படி இருந்தாலே உங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் பூர்த்தியாகும். என்ன நினைக்கிறீங்களோ அதை ஆசைப்பட்டீங்களோ அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. உங்களை நீங்களே ஏதோ ஒரு விதத்தில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. ஃபர்தராக நிறைய படிப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். குறிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கணும், அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அல்லது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்க. அப்படியெல்லாம் இருக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிறைய உண்டு. எதிர்பாராத முன்னேற்றமும் நிறையா இருக்குது. சொந்த பிஸ்னஸுமே நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. இந்த வாரம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா வழிபாடு பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக முழுமுதற் கடவுள் விநாயகரை தரிசனம் பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு அமையும்.